இங்கு மட்டும் ஒரு சில மாவட்டங்களில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், அதே போல் அதிகாலை நேரங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு. எந்தெந்த மாவட்டத்தில் சாரல் மழை, மிதமான மழை மற்றும் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் எல்லா இடத்துலையுமே நமக்கு மழை வராவிட்டாலும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகியிருக்கு. ஒரு சீரான ஒரு லேசான மழை பொழிவு மற்றும் மிதமான மழை பொழிவாக டெல்டா மாவட்டங்கள் வட தமிழக கடலோரத்தில் சில இடங்களில் பகுதியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு நாளும் அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். மழையும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் மழையை நம்ம பார்க்க முடியுது. பகல் நேரத்தில் நமக்கு வெயில் வர ஆரம்பிக்கும். ஏன்னா அடுத்து வரும் சில நாட்களுக்கு பகல் நேரத்தில் கணிசமாக நமக்கு சில மாவட்டத்தில் வெயில் வர ஆரம்பிக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மேகக்கூட்டங்கள் கரை கடந்து இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பி இருக்குன்னு. இருந்தாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை தொடர்ந்து கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். இதில் குறிப்பாக வந்து ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களில் தீவிரமடைய போகுது. முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது டெல்டா மாவட்டங்கள் தான். அப்போ டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் கடுமையான மழை பொழிவு பொறுத்தவரை கணிசமாக நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கனமழையானது தீவிரமடையும். நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி இது போன்ற இடங்கள்ல நமக்கு கடுமையான கனமழையும் மற்ற இடங்கள்ல மிதமானது முதல் கனமழையுமாக அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல உறுதியாக நம்ம எதிர்பார்க்கிறோம். டெல்டா மாவட்டத்தில் ஏற்கனவே அவ்வப்போது சாரல் மழையும் பதிவாகி வருது. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக மழை உண்டு. குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் Tirunelveli ஆகிய மாவட்டங்களில் பரவலாக கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரத்தில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்க போகுது. வட தமிழக கடலோர மாவட்டங்களை விட தென் மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் பரவலாக கனமழை தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஒரு சில மாவட்டங்களில் கனமழையாக இருந்தாலும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழையாகவும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளிலும் குறைஞ்சது மிதமான மழையாவது பதிவாகிறோம். அதிகபட்சம் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதனால் நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து புயல் சின்னங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். எந்த தேதியில் நமக்கு புயல் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் முதற்கட்டமாக மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். மற்ற பகுதிகள் Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற மாவட்டங்களில் மிதமான மழை அல்லது லேசான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். பத்து மற்றும் பதினொன்று, ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் மீண்டும் தீவிரமடையும். வலுவான நிகழ்வுகள் எப்போ உருவாகும்? இது வெறும் மழை மேகங்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழை விட்டு போயிடுது ப்ரோ. அதனால எப்போ வந்து ஒரு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கரை கடக்கும் ஒரு தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஒரு புயல் சின்னங்கள் எப்பொழுது தமிழகத்தில் கரை கடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த நவம்பர் மாதத்துல நமக்கு பெய்த மழையை விட டிசம்பர் மாதத்துல நல்ல ஒரு தீவிர மழை நமக்கு கிடைக்க போகுது. இன்னும் ஒரே ஒரு தாழ்வு பகுதி உருவாகிடுச்சுன்னா நமக்கு டிசம்பர்ல பொறுத்த வரைக்கும் வரலாறு காணாத கூடுதல் மழை பொழிவையும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். புயல் சின்னங்களை விட தாழ்வு மண்டலங்கள் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அதிக மழை பொழிவை தருகிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாமே குறிப்பாக வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்து உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஒரு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் விரைவில் உருவாகும். இது புயலாக மாறுமா என்பது குறித்து இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு காலை நேரங்கள், பகல் நேரங்கள், மாலை நேரங்கள் வரைக்குமே கூட நமக்கு வெயிலுடைய தாக்கம், அதாவது கணிசமாக நமக்கு பகலில் வெயில் காணப்பட்டாலுமே இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பும் தீவிரம் அடைய போகுது. அதனால மழை பொழிவை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருங்க. மழை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நமக்கு மழையே வராது, வடகிழக்கு பருவமழை அவ்வளவுதான் அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. இனிமேதான் நமக்கு வடகிழக்கு பருவமழையும் நமக்கு தீவிரமடைய போகுது. குறிப்பா கிறிஸ்துமஸ் நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அதனாலதான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, உஷாராக இருங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கிறிஸ்துமஸ் நாட்களில் குறிப்பா அந்த டிசம்பர் இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து தேதிகளுக்குள்ளாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாக வாய்ப்புகள் சாதகமாக இருக்கு. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினொன்று தானே புயல் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு சம்பவங்கள் உருவாச்சுன்னா நம்ம நிச்சயமா சொல்லிடுறோங்க. ஏன்னா இப்பவே நம்ம வந்து முன்னறிவிப்புகள் உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கே புயல் வந்துட போறது கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக இப்பவே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த தேதிகள்ல நமக்கு வலுவான நிகழ்வுகள் உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தைந்துக்குள்ள ஒரு தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாக மாறி பின்னர் புயல் சின்னமாக மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. நிச்சயமா இனி வரும் நாட்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், குறிப்பாக வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மிதமான மழை, லேசான மழை இருக்கும். பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏன்னா கடலோர மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் மட்டும் மிதமான மழைக்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கிறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்களிலும் சில சமயங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பதிவாக வாய்ப்புகள் உண்டு. ஆகவே வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் நமக்கு பெரும்பாலும் வான மேகமூட்டம், பகல்ல வெயில் காணப்படும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா மேற்கு தொடர்ச்சியில கூட நமக்கு மழை வந்துகிட்டு இருக்குங்க. நீலகிரி மாவட்டங்கள்ல தொடர்ந்து மிதமானதிலிருந்து கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறில் ஆஹ் கனமழை தீவிரம் அதிகரிக்கும். ஆனால் நமக்கு மற்ற இடங்கள், நீங்க கோயம்புத்தூருடைய நகர பகுதிகளை எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் இருக்காது. சில இடத்தில் மட்டுமே நமக்கு பகுதியாக மிதமான மழை மற்றும் கனமழையாக பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சியில அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் லேசான மழையானது கண்டிப்பா இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிதமான மழையும், நகர பகுதிகளில் லேசான மழையுமாக எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, நீலகிரி மேற்கு பகுதிகளெலாம் கனமழை வந்து அவ்வப்போது பதிவாகும். தேனி மற்றும் தென்காசியிலும் சில இடங்களில் கனமழையாகவும், ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையாகவும் ஆங்காங்கே விட்டு விட்டு நமக்கு மழை இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டங்களிலுமே நம்ம வந்து கனமழை வந்து எதிர்பார்த்துட முடியாது. விட்டு விட்டு தான் நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. அதனால நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்துல இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சில இடங்கள்ல கனமழையாகவும், சில இடங்கள்ல நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதமானதுலேருந்து கனமழையாகவும் பரவலாக விட்டு விட்டு மழை தீவிரம் இருந்தாலும் இந்த டிசம்பர் மாதம் முடியும் போது நமக்கு அதி கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். கடைசி வாரம் மிக மோசமான ஒரு வாரமாக இருக்கும். ஆகவே அடுத்தடுத்து வரும் நாட்கள் மழையினுடைய தீவிரம் தாழ்வு மண்டலங்கள் உருவாகும் போது நிச்சயமா நம்ம அறிவிக்கிறோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்டோட இமேஜஸ் நம்ம கொடுத்திருப்போம். பொருட்கள் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. செவன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல நம்ம சேல் கொடுத்துருக்கிறோம். சீக்கிரமா வாங்கி பயன்பெறுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் பாக்குறீங்களோ உங்களுக்கு தான் நம்ம அந்த கூப்பன் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அதனால நீங்க மறக்காம பர்ச்சேஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதனால தொடர்ந்து நம்ம அடுத்து வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகளானது கடலோர பகுதிகள் மற்றும் உள் மாவட்டங்கள் டெல்டாவிலும் எதிர்பார்க்க முடியும்.